என்னடா எடுத்ததும் முறுக்கை காமிக்கிறான் அப்படின்னு நினச்சிடாதீங்க நண்பர்களே. முறுக்கு சுட்டுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. என்ன பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப நாளாகவே முறுக்கு சுட்டு கொடுங்க, உங்களோட கைப்பக்குவம் போல் வராது அப்படின்னு வீட்டில் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மலை மலைன்னு இவ்வளோ போர்டை உக்காந்து சால்ட் அடிச்சிட்டு இருந்தேன். இருமா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். முறுக்கு சுட்டுட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் வேலையை போய் செய்யணும், வீடியோவே செய்யணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் உக்காந்து மாவை போட்டு கச்ச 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 கச்சன்னு பீஞ்சி போட்டு முறுக்கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிச்சு எடுத்தேன். நல்ல ஒரு டேஸ்ட்டு. வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டேஸ்ட்டுக்கோசரம் தாங்க உங்களை கூப்பிட்டோம், கைப்பக்குவம் கைப்பக்குவம்னு சொல்லுவாங்க, உங்கள் கைப்பக்குவம் வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து கைப்பக்குவம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கும். அதனால் நம்மளுடைய கைப்பக்குவத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக செய்துட்டு நானும் கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு வந்து உக்காந்துருக்கேன். நானும் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு சாப்பிட்டுட்டே தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி ஒரு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு five channel board five two double zero and hundred watts board வந்து இன்றைக்கி கொரியருங்க ஒரு நாலு போர்டு. அது இல்லாமல் ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ வந்து ஒரு பன்னெண்டு பன்னிரெண்டு போர்டு. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ் சேனல் போர்டு, அதாவது seven two six five six channel board எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் போகணும். இந்த க்ளீனிங் போகிறதுக்கு முன்னாடி முறுக்கு சுட்டு கொடுத்துட்டு தான் போகணும்னு சொன்னாங்க. சுட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, அண்டு ரொம்பவே திருப்தியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தான் டென்ஷனில் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலி கூட வந்து நம்ம எவ்வளோ தான் ஒர்க் இருந்தாலும் டென்ஷனில் வந்து நம்ம அதை கொண்டு அப்படியே நம்ம ஃபேமிலியில் திணிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுடைய ஃபேமிலியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்றது தான் சொல்ல வரேன். எவ்வளோ பெரிய வேலையில் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அதை ரிலாக்ஸாக எடுத்துக்கோங்க அப்படின்றது தான் அந்த வீடியோவில் ஒரு பதிவு. இன்றைக்கான ஆர்டர்ஸ் வந்து நம்மளுடைய நண்பர்களுக்கு டெலிவரி செய்யப்படும். முறுக்கு சுட்டாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கொடுத்த டைமுக்கு சொன்ன டைமுக்கு நம்மளுடைய போட்ஸ் வந்து டெலிவரி ஆகும். கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ஐடியா கொடுத்தாங்க, நீங்கள் இந்த போர்டும் செய்கிறீங்க, இந்த முறுக்கும் செய்கிறீங்க, இந்த மாதிரி முறுக்கு செய்யும்போது இந்த முறுக்கு வியாபாரத்தையும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்து பண்ணணுன்னா நல்லாயிருக்கும். இடையில வந்து இதை சுட்டு கொடுன்னு சொல்ல தேவையில்லை, இதுக்காக நீங்கள் அப்புறம் இதுவும் ஒரு பிஸ்னஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. பார்ப்போம், ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு சுடுற ஐடியா இருக்குது. கண்டிப்பாக பாரம்பரிய உணவு நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற முறுக்கை முறுக்கை விட வீட்டில் சுட்டு சாப்பிட்ற முறுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்றது மக்களாகி உங்களுக்கே தெரியும்.
என்ன தான் எத்தனையோ உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைகள் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டோட கைப்பக்குவம் வீட்டில் செய்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டு இருக்காது. அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன். தேவைப்படுற நபர்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபைவ் சேனல் தேவைப்படுற நபர்கள் வீடியோஸில் தெரியப்பட்டிருக்க WhatsApp நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுடைய ஆல் டீட்டெயில்ஸ் போர்டு ப்ரொஃபைல் வந்து லிங்க் வரும், காண்டாக்ட் பண்ண முடியாது. உங்களுடைய தகவலை வந்து வாய்ஸ் நோட்ஸ் போடுங்க, WhatsApp காலும் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஃபோனை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியாது. WhatsAppல் நீங்கள் வந்து உங்களுடைய பதிவுகளை பண்ணுங்கள். வேலை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதை பாருங்க, இங்கே பாருங்கள், பெண்டிங் வேலை நிறைய கிடக்குது. இந்த வேலை அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து கொஞ்ச நாள் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒன்லி ஃபார் WhatsApp, அதாவது வரக்கூடிய ஆர்டர்களை மட்டும் எடுத்து நம்மளுடைய கஸ்டமர்களுக்கு அமுச்சு வச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா நபர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் தாராளமாக WhatsApp பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா WhatsApp பண்ணால் ரிப்ளை கிடைக்குமோ அப்படின்லாம் நினைக்க போகிறீங்க. கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்க டைம் அண்ட் WhatsApp திறந்து பார்ப்பேன். உங்களுக்கு யார் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் பதிவிட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் என்ன உங்களுக்கு கேட்குறது புரிய வரலனாலும் நானே கால் பண்ணி உங்களுக்கு பேசுவேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சிட்ருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். அதாவது இந்த போர்டு வேலையெல்லாம் நம்ம இன்றைக்கி ஆர்டர் ஆர்டர் வந்து வெளியே அமுச்சு விட்றோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு five point one amplifier work போயிட்டுருக்கு. அதெல்லாம் வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு வந்து எடுத்து உங்களுக்கு சொருகி விட்றேன் வீடியோவில். மறக்காமல் முறுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள், கலர்ஃபுல் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் ஒரு பிரமாதமான முறுக்கு கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதையும் உங்களுக்கு பாரம்பரிய உணவகமாக ஒரு முறுக்கு வந்து உங்களுக்கு முறுக்கு வியாபாரமும் பண்ணலாம்னு ஒரு ஐடியா வந்துருச்சு. கண்டிப்பாக பண்ணிடுவோம். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.